சொந்தங்களுக்கு வணக்கம். இப்ப நான் சொல்ல போறது வந்து ஒரு வெள்ளை ரக பாரம்பரிய அரிசி தான். பட் இந்த அரிசியை நான் சொன்னேன் அப்படின்னா வந்து இவ்வளவு ஆச்சரியம் உள்ள இருக்கா அப்படின்றது வந்து நீங்க நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படுவீங்க, ஆச்சரியமும் படுவீங்க கண்டிப்பா. ஆஹ் இதை பத்தின பின்புலம் பாத்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம்மளோட தமிழர்கள் இதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாவும் நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. ஃபர்ஸ்ட் மேட்ருக்கு வருவோம். இந்த அரிசியை பத்தி நான் இப்ப சொல்ல போறதுல என்ன அரிசி அப்படின்றத நீங்க தான் கண்டுபிடிக்க போறீங்க. ஆஹ் இதோட ஒரு கதை வந்து நான் சொல்றேன். ஆக்சுவலி வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஐப்பசியில வந்து ஒரு பௌர்ணமி வரும். ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு சிவாலயங்கள் மிக முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய சிவனுக்கு வந்து அன்னாபிஷேகம்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு சூப்பரான ஒரு நிகழ்வு நகல் நட நடக்கும். அதை ஏன் கொண்டு வந்தாங்க அப்படின்னா வந்து அந்த அன்னாபிஷேகத்துல வந்து மிக முக்கியமா இந்த அரிசியை தான் நீங்க அவங்கள வந்து வைப்பாங்க. அதாவது என்னன்னா வந்து இந்த அரிசியை வந்து ஒன்றரை மணி நேரம் நம்ம சிவன் ஆஹ் உடல் முழுக்க வந்து வச்சிருப்பாங்க. வச்சிருந்தனால என்ன ஆகும்னா இந்த அரிசி, அதாவது அந்த டைம்ல ஏன் அன்னாபிஷேகம் பண்றாங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்கும் இல்லையா? ஏன் அப்படின்னா வந்து அந்த ஐப்பசி பௌர்ணமியில வந்து இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கதிர்வீச்சும் வந்து அன்னைக்கு தான் நடக்கும். சோ அந்தனால அந்த அரிசி அன்னாபிஷேகம் வந்து வைக்கிறாங்க. சோ ஏன் சரி ஓகே கதிர்வீக்கம் வருது, ஏன் வந்து அந்த நேரத்துல போய் அரிசியை வைக்கணும் அப்படின்னா இந்த அரிசி என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வரக்கூடிய இந்த யூவி ரேசஸ் எல்லாம் எடுத்து, அதாவது பேக்ரவுண்ட் காஸ்மிக் ரேசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்த பின்புல கதிர் கதிரியக்கத்தை வந்து என்ன பண்ணும் அப்படின்னா வந்து அப்படியே எதிரொலிச்சு நம்மளோட கோயில் கலசத்துக்கும் நம்மளோட கொடிமரத்துக்கும் வந்து கொண்டு போகும். சோ அங்க இருந்து நம்ம வேண்டக்கூடிய எந்த ஒரு பாசிட்டிவா இருந்தாலும் சரி, அது ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் இல்லையா? சோ அந்த பாசிட்டிவ் வந்து நடக்கும் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு என்ன அப்படின்னா வந்து இந்த ஒன்றரை மணி நேரம் வச்சிருக்காங்களே இந்த அன்னாபிஷேகம், அந்த அன்னத்துல வந்து அந்த சாப்பாடு வந்து என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா வந்து இந்த கதிரியக்கத்தை வந்து உறிஞ்சிக்கும். சோ அந்த அரிசி, அதனாலதான் அந்த குறிப்பிட்ட வகை அரிசியை மட்டும் அப்பவே வச்சிருக்காங்க. சோ அந்த அரிசியை வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து ஒரு உருண்டை பிடியா வந்து பிரசாதமா கொடுக்குறாங்க. எப்படின்னு பாத்துக்கிட்டீங்களா, அந்த பிரசாதத்தை சாப்பிடக்கூடிய நமக்கு எவ்வளவு பெரிய பெனிஃபிட்ஸ் வரும் அப்படின்றத நான் பார்ட் டூல வந்து நான் சொல்றேன். பார்ட் டூ வேணும் அப்படின்னா கீழே வந்து எஸ் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அந்த அரிசி என்னன்னு தெரிஞ்சாலும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு குழுவும் கொடுத்துட்டு போயிடுறேன். கதிரியக்கம் அப்படின்றது வந்து இப்ப வந்து ஒரு டிசீஸ்ல வந்து அதை யூஸ் பண்றாங்க. அந்த கதிரியக்கத்து மூலியமா தான் அந்த செல்லை வந்து அழிச்சிடுறாங்க அழிக்கிறாங்க. சோ அந்த கதிரியக்கத்தினாலதான் வந்து இந்த கேன்சர் செல்ஸை அழிக்க முடியும் அப்படின்றது வந்து ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்மளோட முன்னோர்களுக்கு எப்படி தெரிஞ்சுச்சுன்னு தெரியல. சோ ஒரு பிரசாதமா வந்து அந்த அரிசியை கொடுக்குறாங்க, அந்த அன்னாபிஷேகம் பண்ணக்கூடிய பிரசாதத்தை கொடுக்குறாங்க அப்படின்றது எவ்வளவு ஆச்சரியமான விஷயங்கள். இந்த மாதிரி நிறைய தகவல்கள் இருக்கு. வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா வந்து எஸ்ன்னு மட்டும் கமெண்ட் பண்ணுங்க. பார்ட் டூல வந்து நான் சந்திக்கிறேன். என்ன அரிசி அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணிருங்க. Thank you so much.